விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நோர்வேயினுடைய மத்திய ஒஸ்லோ நகர் வீதியிலே இஸ்ரேல் தூதுவராலயத்தை இலக்கு வைத்து அல்லது அதனுடைய அருகில் இடம்பெற்ற ஒரு குண்டு தாக்குதல் மற்றும் வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்ட குண்டு இவற்றின் காரணமாக இப்போது சற்று பரபரப்பான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். நேட்டோ நாடாகிய நோர்வேயினுடைய மத்திய ஒஸ்லோவினுடைய வீதி ஒன்றிலே இடம்பெற்ற குண்டு தாக்குதலிலே எவருமே காயமடையவில்லை. ஆனால் அது இடம்பெற்ற இடம்தான் மிக முக்கியமானது. இரவு நேரத்திலே இஸ்ரேல் தூதரகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலிருந்து குறிப்பாக 500 மீட்டர் தொலைவில் இந்த வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இரண்டு குண்டுகள் அங்கே இடம்பெற்றிருக்கின்றன. அதில் ஒரு குண்டு வெடிக்கின்ற போது குறிப்பாக பிலஸ்ட்ரிடிட் வீதியிலே அதான் முதலாவது குண்டு வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அதாவது இஸ்ரேலினுடைய தூதுவராலயம் மற்றும் ராயல் பேலஸ் என்பன இருக்கக்கூடிய பகுதி. அதனைத் தொடர்ந்து குறித்த பகுதியிலிருந்து சற்று தொலைவில் மற்றொரு குண்டு வெடிக்காத நிலையிலே மீட்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த பகுதியிலிருந்து தான் அதுவும் மீட்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் சம்பவங்களின் போது எவருக்கும் இதுவரை காயங்கள் ஏற்பட்டதாக தகவல்கள் உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மீட்கப்பட்ட குண்டு இராணுவ கைக்குண்டை ஒத்த வடிவில் இருப்பதாகவும் அது கிரனேட் வடிவில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த சம்பவத்தை தொடர்ந்து குறித்த மாவட்டத்தினுடைய அத்தனை பகுதிகளிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல மீட்டெடுக்கப்பட்ட வெடிக்காத கைக்குண்டு, அதாவது டிராம் ரயில்கள் என்று சொல்வார்கள், அதனுடைய தளத்திலிருந்து தான் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை ஒஸ்லோவில் இருக்கக்கூடிய வதிவிட அவர்களுக்கு அரசாங்கம் உடனடியாக அவர்களுடைய குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அதிலே எந்த காரணத்தை கொண்டும் வெளியே வர வேண்டாம் என்றும், அதே போல சில வெடிக்காத குண்டுகள் பிரதேசத்தில் இருக்கலாம் என்று அஞ்சுவதாகவும், கண்ணாடிகளுக்கு அண்மையில் இருக்க வேண்டாம் என்றும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் இஸ்ரேலுடைய தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித உத்தியோகபூர்வமான தகவல்களும் வெளியாகவில்லை. அதேபோல குறித்த குண்டு தாக்குதலுக்கு யார் உரிமை கோருகிறார்கள் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. பெரும்பாலும் இஸ்ரேலோடு அதிருப்தி உடையவர்கள் இந்த தாக்குதலை நடாத்தியிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. ஆனால் அது உண்மையிலேயே யார் நடாத்தினார்கள் என்று என்ன தோன்றுகிறது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் எவர் நடத்தினார்கள் என்பதற்கான மிக முக்கியமான ஒரு உரிமை கோரல்கள் இதுவரை எப்பகுதியிலிருந்தும் வந்து சேரவில்லை. அதற்கு ஒரு பிரதான காரணம் இருக்கிறது. ஒஸ்லோ, அதாவது இந்த நாடு மிக முக்கியமாக இந்த நேட்டோ அமைப்பிலே அங்கத்துவம் வகிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு தான். உங்களுக்கு தெரியும், ஒஸ்லோ பிரகடனங்கள் எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே போல் இலங்கையிலே நடைபெற்ற யுத்த காலத்தின் போது கூட மிக முக்கியமாக இந்த நாடு மிகவுமே பேசப்பட்ட ஒரு நாடு, அதுதான் நோர்வே. சமாதான ஒப்பந்தங்கள் தொடர்பில் பேசுகின்ற போது அதிகளவோ பேசப்படுகிற ஒரு நாடு என்றாலும் இது ஒரு அமைதி வழி நாடாகத்தான் தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கு இடம்பெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் இதுவரை உத்தியோகபூர்வமாக யார் பொறுப்பேற்கிறார் என்பது தொடர்பில் தகவல்கள் வெளியாகவில்லை. ஆகவே இது தொடர்பில் வெளியாகின்ற தகவல்களை பொறுத்து தான் இது இஸ்ரேல் தூதுவராலயம் மீது நடாத்தப்பட்ட தாக்குதலா அல்லது வேறு ஏதும் சம்பவமா என்பது தொடர்பில் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.